ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அட்சய திருதி உண்டியல் சேவிங்ஸ் மணி சேவிங்ஸ் சேலஞ்சுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஈஸியாக ஒன் கிராம் கோல்டு காயின் எடுக்கிறதுக்கான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அட்சய திருதிக்கான சேவிங்ஸ் பிளான் தான் இது. நான் என்னோட அட்சய திருதி உண்டியல் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஜனவரியிலேருந்து. நீங்களும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எந்த மாதிரி சேமிக்கணும் அப்படிங்கிற பிளானை இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பண்ணுங்க. Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான அட்சய திருதி கோல்டு சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வருஷ வருஷம் நம்ம வந்துட்டு அட்சய திருதி வந்து ஜனவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணி எப்போ வந்து முடியுதோ அதுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி உண்டியல் ஓப்பன் பண்ணுறது தான் நம்மளோட அட்சய திருதி உண்டியல் சேவிங்ஸாக நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை தான் எல்லாரையுமே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக சேர்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு கோல்டு வாங்குறது ரொம்பவே ஹாப்பியாக நிறைய பேர் பண்ணுவோம். ஸோ அதை வந்து சில பேர் பண்ண முடியாமல் விட்டுருவாங்க, எனக்கு வந்து அந்த டைம் அமௌண்ட்டு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது யாருமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு மணி சேவிங்ஸ் சேலஞ்சாக கூட நீங்கள் எடுத்ததை பண்ணலாம். ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்சய திருதியில் வந்துட்டு ஜனவரி மாதம் கோல்டு ரேட் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா ஒரு கிராம் வந்துட்டு ஐயாயிரத்தி எண்ணூறுரூபா இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா இருக்குது. பட் நான் எனக்கு மேபி தெரிஞ்சு அந்த ஃபோர் மந்த்தில், அதாவது அட்சய திருதியை ஒட்டி நம்ம எடுக்கும்போது ஏழாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி அறநூறு, அது அதுக்கு மேலேயே போயிடும். பட் நான் ஏழாயிரத்தி நானூறுரூபா அப்படின்னு போட்டிருக்கேன். அப்போது ஒரு கிராம் மட்டும் நமக்கு போன வருஷம் நம்ம தங்க ஜனவரியில் இப்போ நான் வந்து வ வருஷம் வருஷம் ஜனவரியில் போய்ட்டு நான் நகை எடுத்துடுறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் நகை எடுத்ததோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு எனக்கு ஆயிரத்தி அறநூறுபா லாபம் கிடைக்கிது. ஓகேவா? அப்போது ஒரு சவரனுக்கு எனக்கு ஒரு பன்னெண்டாயிரத்தி எண்ணூறுரூபா கிட்ட லாபம் கிடைக்கிது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டது, அதாவது செய்கூலி சேதாரம் இதெல்லாம் வந்து நம்ம போட்டு எடுக்க போகிறது கிடையாது, நம்ம சீட்டு போட்டு தான் எடுக்கிறோம். அப்படின்ற பட்சத்தில் எனக்கு அதில் வந்து நஷ்டம் வரப்போகிறது கிடையாது. அப்போ நான் எடுத்த நகைக்கு எனக்கு அப்படியே ஒரு லாபம் கிடைக்கிதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு பன்னெண்டாயிரத்தி எண்ணூறுரூபா எனக்கு லாபம் கிடைக்கிது. ஒரு கிராமுக்கு ஆயிரத்தி அறநூறுபா கிட்ட லாபம் கிடைக்கிது ஒன் இயரில் மட்டும். ஸோ இதை நீ யோசிச்சு பார்த்துட்டு நகை சீட்டு போடணுமா நகை எடுக்கணுமான்றதில் எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதை யோசிச்சு பாருங்கள். ஏன் நான் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு நகை சீட்டுக்கும் நகைக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுங்கன்னு நான் சொல்கிறேனோ அது வந்து கண்டிப்பாக இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து ஒன் இயர் மட்டும்தான் சொல்கிறேன் நான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் பேக் போனீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு லாபம் இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறது, நீங்கள் இப்பயுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவரையும் போடாதவங்க விட்டுருங்க, ஆனால் இனிமேல் வந்துட்டு போடுங்க, கண்டினியூவாக நகை சீட்டு போடுங்க. அதுவுமே நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால மட்டுமே மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் பொழுது, நீங்கள் நகை சீட்டு போடாமல் எடுத்துகிட்டு ரெடி கேஷ் கொண்டு போய் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு நஷ்டம்தான். ஏன்னா எந்த அளவு கோல்டு ரேட் ஏறுதோ அதே அளவு அந்த செய்கூலி சேதாரத்துக்கான வேஸ்டேஜும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் சொல்கிறாங்க ஒழிச்சு கம்மி பண்ணி சொல்கிற மாதிரி இல்லை.
முன்னாடி இருந்ததை விட ஒவ்வொரு ஜுவல்லரிக்குமே வந்துட்டு வேஸ்டேஜ் அதிகமாகிட்டு தான் இருக்குது. அதனால நம்ம முடிஞ்ச அளவு அந்த வேஸ்டேஜை தவிர்க்கணும் அப்படின்னா நகை சீட்டு போட்டு எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் அட்சய திருதிக்கே நான் நகை எடுக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நீங்கள் ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக ஏப்ரலில் முடியும். அந்த டைம் பார்த்துட்டு நீங்கள் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். என்னோடது வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதிக்கு நகை எடுக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு அட்சய திருதிக்கு ஒரு ஒரு கிராம் கோல்டு காயின் எடுத்தால் ஹாப்பி. அது மட்டும்தான் நான் வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அந்த அட்சய திருதிக்கு எடுக்கிறது ஒரு நல்ல விஷயமா எனக்கு தோணுது. அன்றைக்கி எடுக்கும்போது தங்கம் சேரும்னு சொல்கிறது வந்து எனக்கு அமைப்பாக இருக்குது. ஸோ அது வந்து எனக்கு செட் ஆயிடுச்சு. நான் வருஷம் வருஷம் எடுக்கும்போதும் நமக்கான அந்த கோல்டு சேவிங்ஸை ஸ்டாப் ஆகுறது கிடையாது. கண்டினியூவாக எப்படியோ கஷ்டப்பட்டு க கம்மியானாலும் கஷ்டப்பட்டு கட்டிகிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் தங்கன்றது வீட்டுக்கு வந்துடுது. நியூ இயர் அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறப்போ அது அது வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதியில் போய் எடுக்கிறதுனால தான் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருக்குது. ஸோ எல்லாரையுமே வந்துட்டு அந்த மாதிரி நினைக்கணும்னு இல்லை. ஆனால் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா அந்த அட்சய திருதியில் போய் எடுக்கிறது அவங்களோட கடைக்காரங்களோட ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது அப்படியே ஒரு விஷயம் இருந்தாலும் அன்னைக்கு நம்ம ஒரு சேமிப்புக்காக மட்டும்தானே போய் இறங்க போகிறோம். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு செலவு பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அது தப்பு. அதில் போய் நிறைய பேர் விழ விழுவாங்க. செலவு பண்ணுறதுக்கான ப்ரொமோஷன்ஸ் பார்த்துட்டு அந்த ஆடம்பரமான ஒரு விஷயத்துக்குள்ளே போவோம், போய் பார்க்கணுன்னு போவோம். ஆனால் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். அதுவே தேவையில்லாத செலவு. இது வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் தானே. அப்படியே அவங்க ஒரு ப்ரொமோஷன் மூலமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்க்குறாங்கனாலும் அது சேவிங்ஸாக தான் போய் முடியும். தங்கம் எடுக்க போகிறது நம்ம, அந்த தங்கம் வர்றதுனால லாபமாக ஆக போகிறது நமக்கு தான். போன வருஷம் நீங்கள் ஒரு கிராம் அட்சய திருதிக்கு எடுத்திருந்தீங்கன்னா இந்த வருஷம் அந்த ஒரு கிராமோட வேல்யூ வந்துட்டு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா கூட தான் கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து நஷ்டமாக போகிறது கிடையாது. அதனால தான் சொல்கிறது, எப்பயுமே வந்துட்டு தங்கத்தை சேமிக்கிறதுல மட்டும் நீங்கள் வந்துட்டு யோசிக்கவே யோசிக்காதீங்க. யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேமிக்க முடியாது. எவ்வளோ தூரம் உங்களால் ஈஸியான வழிகளை பயன்படுத்தி சீக்கிரமாக தங்கத்தை சேமிக்க முடியுமோ சேமிச்சுக்கோங்க. ஸோ அது ஸோ ஈஸியாக எந்த மாதிரி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு டிப்ஸாக சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக தங்கம் சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோலை வந்து வச்சுட்டு நீங்கள் இப்போயே நான் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய சேவிங்ஸே வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதிக்கான சேவிங்ஸ் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா எனக்கு நியூ இயர் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு கிடைக்கும். நம்ம வீட்டில் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலே வந்துட்டு பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு கையில் காசு கொடுப்பாங்க. ஸோ அந்த கொடுக்குற காசை ஃபஸ்ட்டு நான் போடுறது என்னோடய கோல்டு சேவிங்ஸ்க்காக தான் இருக்கும். அந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் போடுற ஃபஸ்ட்டு கோல்டு சேவிங்ஸ் அட்சய திருதி தான். ஸோ அந்த அட்சய திருதிக்கான உண்டியல் சேவிங்ஸ் வந்து நான் எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் சரி, ஜனவரியில் ஃபஸ்ட்டு நான் போடுற உண்டியல் காசு அட்சய திருதிக்காக தான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி போட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு அந்த உண்டியலையும் காட்டுறேன். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும். இந்த வருஷமும் நான் அந்த உண்டியல் தான் எடுத்து அதில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் வந்துட்டு ஒரு கோல் வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும் முடியாது அதை விடுங்க. உங்களுக்கு கையில் என்ன அமௌண்ட்டு மீதமாகுதோ அதை கண்டினியூவாக போடணும்னு ஒரு ஹேபிட் வச்சுக்கோங்க. அதை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. என்ன அமௌண்ட்டு கிடைக்குதோ அதை போட்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு பிளான் வச்சுக்கோங்க. இல்லை நான் சேவிங்ஸ் சேலஞ்சாக எடுத்து பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை பண்ணலாம். ஆனால் பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அது வந்துட்டு ரொம்ப பழக்கப்படுத்திக்கிட்ட ஒரு விஷயமா இருந்தால் மட்டும்தான் அந்த சேலஞ்செலாம் எடுத்து பண்ண முடியும். பட் எனக்கு அது செட் ஆகாது. ஸோ அதனால நான் வந்து அதுலலாம் இறங்குற விரும்பலை. பட் எனக்கு என்ன அமௌண்ட்டு கிடைக்குதோ, எனக்கு அந்த ஃபோர் மந்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட்டு கட்டுறதை காட்டிலும் எனக்கு இதில் தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அட்சய திருதிக்கு சேர்க்கணும். ஏன்னா ஃபோர் மந்த்து தான் நமக்கு டைம் இருக்குது. அப்போ எப்போல்லாம் அமௌண்ட்டு கிடைக்குதோ, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து அதில் போடுறதுக்கு நிறையவே யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு வந்துட்டு ஏன்னா அந்த ஃபோர் மந்த்தில் கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வருது, அதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் பாப்பா அவங்க பர்த்டே வருது, அதில் கிடைக்கும். ஸோ அது போக வந்துட்டு ஸ்கூல் ப்ராஜெக்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு வரும். ஸோ வந்து கண்டிப்பாக நான் அதில் போட்டுருவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. ஸோ பேலன்ஸ்க்கான அமௌண்ட்டு வந்துட்டு மேபி அது வந்து ஒன் கிராமுக்கு ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா ஹாப்பி தான். கிடைக்கல அப்படின்னாலும் பேலன்ஸ் அமௌண்ட்டை நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணிட்டு போயிட்டு ஒன் கிராம் எடுத்துருவோம். பட் நான் உங்களை என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு சேருதோ அந்த அமௌண்ட்டுக்கு கூட நீங்கள் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஒரு ஐநூறு மில்லிகிராம் கூட பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பட் அன்னைக்கு எடுத்து தான் நீங்கள் பாருங்களேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டே இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், ஓகே நம்ம அட்சய திருதிக்கு எடுத்தோம், இந்த வருஷம் வந்துட்டு ஒரு சீட்டு போட்டு ஒரு ஒரு ரெண்டு கிராமோ மூணு கிராமோ எடுத்திருக்கோம், அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வருஷம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேபிட் வச்சுக்கோங்க. மனசு தாங்க எல்லாத்துக்குமே காரணம். நல்லதுன்னு நினச்சா நல்லது நடக்கும். இது வந்து இதுவா போ வேண்டாம் அப்படின்னு நினச்சோன்னா அது நடக்காது. ஸோ எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம். எனக்கு ஸ்ட்ராங்காக பிலீவ் ஆனது அட்சய திருதிக்கு போயிட்டு கோல்டு எடுக்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எடுக்க எடுக்க கண்டினியூவாக நான் சீட்டு போடுறதுமே என்னால் கண்ணால் பார்க்க முடிஞ்சுச்சு. அது இன்னுமே கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் நான் அதை ஸ்கிப் பண்ண விரும்பலை. ஸோ எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அட்சய திருதிக்கு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடை யூஸ் பண்ணி தான் நான் எடுக்கிறேன். போய் நான் உடனே ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு நான் எடுக்கலை. ஸோ அட்சய திருதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியில் நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஏப்ரல் டுவெண்ட்டி நைன்த்து வந்து பார்த்திங்கன்னா முடிப்பேன். ஏப்ரல் தேர்ட்டீத் புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதி. அப்போ மொதல் நாள் தான் நான் உண்டியல் ஓப்பன் பண்ணுவேன். ஸோ டேஸ் வந்து மொத்தம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டீன் டேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த ஒன் நைன்டீன் டேஸில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு அட்சய திருதி சேலஞ்சாக எடுத்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எடுத்த அனைத்து நகைகளுமே சீரியஸாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ பெரிய ஒரு சேவிங்ஸ் தான். எல்லோரும் சொல்லுவாங்க இந்த வருஷம் எடுத்துகிட்டு இந்த வருஷம் எண்டில் விற்றா உங்களுக்கு லாபம்னா, கண்டிப்பாக லாபம் தான். போன வருஷம் ஜனவரியில் எடுத்த நகை இந்த வருஷம் ஜனவரியில் வந்துட்டு நீங்கள் விற்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிராமுக்கு ஆயிரத்தி இரநூறுபா லாபம் கிடைக்குதுன்றது சும்மா கிடையாது.
இது ஒரு அஞ்சு வருஷம் கழித்து யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய லாபம்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம எவ்வளோ தூரம் நகைகளை எடுத்து வைக்க முடியுமோ அது நமக்கு லாபம் தான். நகைங்கிறது ஆபரணமான ஒரு விஷயந்தான், அது ரொம்ப முக்கியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது எது எதுக்கு முக்கியன்றது நமக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அது லைஃப்பில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நம்மளோட பொருள் அது மட்டும்தான். மற்ற எதுவுமே நமக்கு வந்து கை கொடுக்க போகிறது கிடையாது. சீரியஸாக சொல்கிறேன். சொந்தக்காரவங்களோ இல்லை அம்மாவோ அப்பாவோ அவங்ககிட்ட இருக்கும் இல்லாமல் இருக்கும் கிடையாது. ஆனால் நம்மளோட ஓன், நம்ம யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படின்னா நம்ம பொருள் போதும் நமக்கே அப்படின்னா அது தங்கம் மட்டும்தான். அதோட வேல்யூ வந்துட்டு நீங்கள் டீப்பாக யோசிச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். ஸோ அதை வந்து சேமிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. முன்னாடியெல்லாம் இந்த வழிகள் ஏற்படுத்தி கொடுக்கல யாரும். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு போ வச்சுருப்பாங்க, போய் நகை எடுப்பாங்க, வருவாங்க. இந்த சீட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்காக இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. யூஸ் பண்ணிக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய தப்பு. அது கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கிட்டால் அது மூலமாக ஈஸியாக நம்ம பெனிஃபிட் அடையணுன்றது தான் என்னோடது. அதை தான் நான் ஈஸியான வழிகள் நிறைய இருக்குது, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ அவ்வளோ வழிகளையும் வந்து இப்போ நிறைய பேர் வந்துட்டு கோல்டு ரேட் ஏற ஏற கடைகள்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கிறதெல்லாம் வந்துட்டு குறைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது நம்ம எக்ஸ்ட்ராவாக நிறைய பண்ணுறோம், நமக்கு லாஸ் ஆகும் அப்படின்னு. அதனால என்ன சொல்கிறேன்னா, நம்ம அந்த வாய்ப்புகளை எப்பயுமே வந்துட்டு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஸோ முடிஞ்சளவு எல்லாத்தையும் பயன்படுத்திக்க பாருங்கள். நான் வந்துட்டு இது வரைக்கும் எடுத்த நகைகள் அனைத்துமே வேஸ்டேஜ் இல்லாமல் தான் நான் எடுத்திருக்கேன். அதனால நான் எல்லா நகைகளையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய லாபமாக தான் இருக்கும். நஷ்டன்றது அந்த இடத்துல வரப்போகிறதே கிடையாது, நான் விற்க போகிறதும் கிடையாது. அது அடுத்த விஷயம். மேபி அதை நான் விற்கிற நிலைமைக்கு வந்தாலும் கூட எனக்கு அது மிகப்பெரிய லாபமாக தான் முடியும். ஸோ அந்தளவு தான் நான் நகை சீட்டு மூலமாக தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே சொல்கிறது, நகை சீட்டு மூலமாக மட்டுமே நீங்கள் நகையை எடுங்க அப்படின்னு. ஸோ ஒன் நைன்டீன் டேஸ் இருக்குது. இப்போ இந்த ஒன் நைன்டீன் டேஸில் வந்துட்டு நம்ம வந்து ஒன் கிராம் கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்துட்டு சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். டெய்லி சேல்ரி வாங்குறவங்க எவ்வளோ எடுத்து வைக்கணும், வீக்லி வந்துட்டு வார வாரம் வாங்குறவங்க எவ்வளோ எடுத்து வைக்கணும், மந்த்லி வாங்குறவங்க எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த மாதிரி உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ டெய்லினா நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு செவன்ட்டி ருபீஸ் எடுத்து வைக்கணும். ஒன் நைன்டீன் டேஸ் எடுத்து வச்சிங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா. நம்மளோடது வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா இருந்தால் போதும். எட்டாயிரரூபா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இருந்தாலே போதும். பட் வந்துட்டு சிக்ஸ்டி ருபீஸ் போட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக வருது. ஸோ ரவுண்ட் ஆஃபாக எடுத்து வைக்கணுன்றப்போ செவன்ட்டி ருபீஸ் நீங்கள் எடுத்து வைக்கணும். Seventy rupees one nineteen days எடுத்து வச்சிங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வரும். ஸோ உங்களுக்கு அந்த செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாமே வரும்னு நினைக்கிறேன். சில கடைகளில் வரும் ஜிஎஸ்டி கம்பல்சரி. சில கடைகளில் அட்சய திருதிக்கு ஆஃபர்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும். ஸோ அது நீ எடுக்க போகிற கடையை பொறுத்து இருக்குது. ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நம்ம ரெடி கேஷ் கொண்டு போய் தான் எடுக்கிறோம். அதனால் எந்த கடையில் ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நைன் ஒன் சிக்ஸ் காயினை வாங்கும்போது அதுலேயே உள்ளே வந்து ஹெச்ஐடி நம்பர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் டிஜிட் நம்பர் இருக்கணும். அது ஒன் கிராம் காயினாக இருந்தாலும் சரி, ஃபைவ் ஐநூறு மில்லிகிராம் காயினாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து அந்த ஹெச்ஐடி நம்பர் போட்டிருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீக்லி எடுத்து வைக்கிறவங்க ஐநூற்றி இருபது ரூபா எடுத்து வைக்கணும். பதினஞ்சு வாரம் எடுத்து வைக்கணும். ஏழாயிரத்தி எண்ணூறுரூபா கிட்ட வரும் உங்களுக்கு. அடுத்து மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா எடுத்து வைக்கணும், எட்டாயிரரூபா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டினியூவாக எடுத்து வைக்க முடிஞ்சிச்சுன்னா எடுத்து வைங்க. இல்லை அப்படின்னா உண்டியல் வச்சுக்கோங்க. அதில் உங்களால் என்ன அமௌண்ட்டு போட முடியுமோ ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் வந்து எப்படி பண்ணுவேன்னா, January to April twenty nine வரையும் என்னால் என்ன அமௌண்ட்டு முடியுதோ அதை ஒரு கண்டினியூவாக கான்ஃபிடெண்ட்டாக போட்டுகிட்டே இருப்பேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இதில் வந்து நான் எந்த ஒரு ஸ்கிப்புமே பண்ண மாட்டேன். என்னோடய மைண்டு ஃபுல்லாக அட்சய திருதிக்கு ஒன் கிராம் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் யோசிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த தேவையில்லாத செலவுகளை நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். எனக்கு ஒரு விஷயம் வந்து பண்ணணும் அப்படின்னா என்ன எனக்கு அது ஃபுல்லாக அதில் தான் மைண்டு இருக்கும். ஸோ அதனால் நான் எக்ஸ்ட்ரா செலவுக்கு நான் போகவே மாட்டேன். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உண்டியல் சேவிங்ஸு நீங்கள் வந்துட்டு இந்த மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுறதை விட எக்ஸ்ட்ராவே இதில் நம்மளால் சேமிக்க முடியும். ஏன்னா நம்ம இதில் வந்துட்டு டெய்லி எழுபது ரூபா அப்படி எடுத்து வைக்கிறத காட்டிலும் இதில் நம்ம கிடைக்கும் போதெல்லாம் போடும்போது ஒரு சில நேரம் நூறுரூபா கிடைக்கும், ஒரு சில நேரம் ஐநூறுரூபா கிடைக்கும், ஆயிரரூபா கிடைக்கும். எப்படி கிடைக்குமோ அதெல்லாம் நான் போட்டுருவேன். ஸோ நான் சொன்ன மாதிரி பொ பொங்கலுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ என் பொண்ணுக்கு ஒரு ஆயிரரூபா கொடுப்பாங்க, எனக்கு ஒரு ஐநூறுரூபா கொடுப்பாங்க, இன்னொரு பொண்ணுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா அதுலேயே எனக்கு காசு வந்துடும். ஸோ அதை தூக்கி நான் உள்ளே போட்டுருவேன். ஏன்னா என் ஃபஸ்ட் பொண்ணு தான் இப்போ கொடுக்குறது கிடையாது, அவங்க தனியாக ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறாங்க, அதனால கொடுக்குறது கிடையாது. மற்றபடி பார்த்திங்கன்னா அதில் ஒரு இது ஒரு அமௌண்ட் வரும். அடுத்து பாப்பா அவங்க பர்த்டே வருது. ஸோ அடுத்தடுத்து ஒரு விஷயம் வரும்போது கண்டினியூவாக நம்மளால் வந்துட்டு சேவ் பண்ணணும்னு மைண்ட் செட் இருந்தால் தான். இல்லை அந்த பெரிய அமௌண்ட்டு கிடைக்குது, அதை வச்சு நம்ம நமக்கு தேவையான பொருட்களை ஏதாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கண்டிப்பாக சேமிக்க முடியாது. எனக்கு மைண்ட் செட் ஃபுல்லாமே அட்சய திருதிக்கு ஒன் கிராம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஓடிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தினால கண்டிப்பாக என்னால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ உங்களால் என்ன அமௌண்ட்டு போட முடியுமோ அதை நீங்கள் வந்துட்டு ஃப்ளோ போகிற வழியில் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்ருக்கணும். அது வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக போடணும், சும்மா அப்படி ஏனோ தானோன்னு கிடையாது. அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. அந்த ஏனோ தானோன்ற விஷயம் என்னோடதில் இருக்கவே இருக்காது எப்பயுமே. நான் ஒரு நகையை அடகு வச்சுருக்கேன் அப்படின்னா அதுக்கு அசல் கட்டணுன்னாலும் ரொம்ப வந்துட்டு கஷ்டப்பட்டு போராடி இந்த அமௌண்ட்டு இவ்வளோக்குள்ளே கட்டிடணும், கட்டி இந்த நகையை எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து அந்தளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இவ்வளோ தூரம் நான் வந்து அழுத்தி சொல்கிறதுக்கு காரணமே வந்துட்டு நம்மளால் ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கிட்டோம் அப்படின்னாலே அது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஏன்னா எந்த வருஷமும் பண்ணாதது இந்த வருஷம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா அப்போ அடுத்த வருஷமும் அதை பண்ணுறதுக்கான ஆசைகள் நமக்கு வர ஆரம்பிச்சிரும். ஒரு பக்கத்து வீட்லேயோ ஒரு நகையை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து நம்மக்கிட்ட காட்டும்போது நம்மளும் இதை மாதிரி எடுக்கணும், இதை விட பெருசாக எடுக்கணும்னு ஆசை இருக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த மாதிரியாச்சும் எடுக்கணும், இதை ஏதோ ஒரு தங்கம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதெல்லாம் எனக்கே நிறைய டைம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியிருக்கேன். நிறைய பேர் இதை பார்த்து ரசிச்சிருக்கேன். ஆனால் அதை விட நல்லாவே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் இப்போ வச்சுருக்கேன். அப்போல்லாம் பார்க்க மட்டும்தான் என்னால் முடிஞ்சுச்சு. இப்போ என்னால் வாங்க முடியுதுன்னா அதுக்கான அதுக்கான விஷயங்கள் எனக்கு கிடைக்கும் போது அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், அதை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணிக்கல நான். ஸோ நமக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து தங்கத்தை வாங்குறதுலையோ தங்கம் சேமிக்கிறதுலையோ எந்த ஒரு தயக்கத்தையுமே காட்டாதீங்க. ஸோ அதை காட்டவே காட்டாதீங்க. செலவு பண்ணுறதுல நம்ம ஆயிரத்தெட்டு யோசிக்கலாங்க, ஆனால் சேமிக்கிறதுல யோசிக்கவே கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சொல்கிறேன், அதில் யோசிக்கவே செய்யாதீங்க. ஒரு கடன் வாங்குறதுல யோசிக்கலாம், சேமிக்கிறதுல யோசிக்கக்கூடாது. அது நீங்கள் ஒரு நகை சீட்டு போட போகிறீங்க அப்படின்னா அதில் என்ன யோசிக்கணும்னா, மாதம் மாதம் இந்த அமௌண்ட்டு நம்மளால் கட்ட முடியுமா, அது மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். ஏன்னா அது ஸ்கிப் ஆகிடக்கூடாது. கண்டினியூ பண்ணி அதோட ஃபுல் பெனிஃபிட்டோடு அந்த நகையை எடுக்கணும் நம்ம. அதுதான் நம்மளோட மிகப்பெரிய டார்கெட்டு. அதை ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டு. அந்த நகை சீட்டு போட்டு அந்தளவு பெனிஃபிட் கிடையாது. ஸோ அது மட்டும்தான் நம்ம வந்து நகை சீட்டில் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். எவ்வளோ அமௌண்ட்டு போடணும், எந்த கடையில் போடணும், எங்கே கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் யோசிக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நகை சீட்டு போடுங்க, உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்கள். அட்சய திருதிக்கான உண்டியல் சேவிங்ஸ் நான் வச்சுருக்கேன், நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கண்டினியூவாக போட்டுட்டு வாங்க. அதில் எவ்வளோ அமௌண்ட்டு சேருதோ அந்த அமௌண்ட்டில் வந்துட்டு மேபி ஒரு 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 கிராமுக்கு எட்டாயிரரூபா நம்ம சேர்க்கணும்னு சொல்லியிருக்கோம். எட்டாயிரரூபா சேர்ந்துருச்சுன்னா ஓகே. எட்டாயிரரூபா சேரலை அப்படின்னாலும் நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருக்கோம், மேபி வந்துட்டு ஒரு ஆறாயிரரூபா சேர்ந்துருக்கு, ஐயாயிரரூபா தான் சேர்ந்துருக்கு அப்படின்னா பேலன்ஸ் இருக்க மூவாயிரரூபாயோ ரெண்டாயிரரூபாயோ எவ்வளோ சேர்ந்துருக்கோ அதுக்கு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த மாதம் மட்டும் கொஞ்சம் செலவுகளை எக்ஸ்ட்ரா ரொம்ப ரொம்ப செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெ ரெடி பண்ணிவிட்டு ஒரு கிராமாக போய் எடுத்துருங்க. இல்லை என்னால் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இன்னும் அமௌண்ட்டு போட முடியாது அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதுக்கு போயிட்டு மில்லிகிராம் காயின்ஸ் வாங்கிக்கோங்க. ஸோ வந்து இதுதான் நம்மளோட முக்கியமான விஷயமா இருக்கணும். ஸோ யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு ஒரு விஷயம் ஒரு வீடியோவில் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணி தான் பாருங்கள். உங்கள் நல்லதுக்காக தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அது பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க.
ஸோ வந்து இது என்னோடய பிளான். நான் இப்படி தான் சேமிக்க போகிறேன். எனக்கு கையில் கிடைக்கிற அமௌண்ட்டை போட்டு தான் உண்டியல் சேவிங்ஸ் பண்ண போகிறேன். ஸோ ஒரு கிராம் கோல்டு காயின் எடுக்க எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்ராக்சிமேட்டாக இன்றைக்கி கோல்டு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபது. நேற்று வரைக்கும் எவ்வளோ இருந்துச்சுன்னா ஏழாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாயோ அறுபது ரூபாயோ இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து கூடிருச்சு, ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா இருக்குது. ஸோ நான் வந்துட்டு ஃபோர் மந்த்தில் மேபி இன்னுமே கூட வாய்ப்பு இருக்குது. பட் நான் ஏழாயிரத்தி ஐநூறுரூபான்னு போட்டிருக்கேன். நம்மளோட டார்கெட்டு எட்டாயிரரூபா. ஸோ ஏழாயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் இருக்காது கண்டிப்பாக. வந்து அட்சய திருதின்றனால ஆஃபர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கனால வேஸ்டேஜ் இருக்காது. மேபி இருந்துச்சுன்னா டூ பர்சன்டேஜ் போடுவாங்க. டூ பர்சன்டேஜ்னால் ஒன் ஃபிஃப்டி. ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா ஏழாயிரத்தி அறநூற்றம்பது. ஜிஎஸ்டி கண்டிப்பாக போடுவாங்க த்ரீ பர்சன்டேஜ். டூ தேர்ட்டி. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபா வருது. நான் ரவுண்ட் ஆஃபாக சொல்லியது எட்டாயிரரூபா சொல்லியிருக்கேன். நான் வந்து எப்பயுமே அட்சய திருதிக்கு கோல்டு காயின் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக twenty four carat gold coin வாங்குவேன். டுவெண்ட்டி டூ கேரக்டர் கிடச்சுன்னா, போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ வந்து சாரி டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் கிடைக்கல. வேறு வழியே இல்லாமல் நாங்கள் லாஸ்ட்டில் போயிட்டு ஜிஆர்டியில் தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம் டுவெண்ட்டி டூ அதுவும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதிக்கு நீங்கள் வந்து சில கடைகளில் எடுக்கணும்னு நினச்சி போவீங்க. ஜிஆர்டியாக இருக்கட்டும், பீமாவாக இருக்கட்டும், லலிதா, இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகளில் நம்ம வந்துட்டு அட்சய திருதிக்கு எடுக்கணும்னு நினச்சிட்டு போவோம். லாஸ்ட் நேரத்தில் போயிட்டு நம்ம எடுக்கும்போது கிடைக்காது. அட்சய திருதி, தமிழ் வருடப்பிறப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் போனீங்கன்னா கோல்டு காயினே இருக்காது. அந்தளவு ஃபுல்லாக சேல்ஸ் ஆயிரும். அப்புறம் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் நம்ம ஒரே கடைகளில் எடுத்துகிட்ருப்போம். இப்போ நான் கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா பீமாவில் மட்டும்தான் கோல்டு காயின் எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பீமாவில் கோல்டு காயின் சுத்தமாக முடிஞ்சு போச்சு. ஆனால் அன்றைக்கி எடுத்தே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தினால நான் போய் ஜிஆர்டியில் எடுத்தேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அமைஞ்சிரும். அதனால் மேபி நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக போய் எடுத்துருங்க. இல்லை அட்சய திருதின்றப்பயே உங்களுக்கு வந்துட்டு ஆஃபர் சொல்லிடுவாங்க, முன்னாடியே புக் பண்ணிக்கலாம். அட்சய திருதிக்கு கோல்டு ரேட் கூடிருச்சு அப்படின்னா நீங்கள் என்றைக்கு புக் பண்ணீங்களோ அந்த ரேட்டே உங்களுக்கு போட்டு கொடுப்போம். புக் பண்ண ரேட்டே போட்டு கொடுத்து கோல்டு காயின் கொடுத்துருவோம். கோல்டு ரேட்டு குறைஞ்சிருச்சுன்னா அட்சய திருதி ரேட்டே போட்டு கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டுமே நீங்கள் முன்னாடியே புக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கோல்டு காயின் உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும், கண்டிப்பாக வந்து கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய அட்சய திருதியை உண்டியல் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இது எல்லாருக்குமே மோஸ்ட்லி பார்த்துருக்காங்க. நான் வருஷம் வருஷம் இதில் தான் சேமிச்சிட்ருக்கேன். இதுதான் என்னோடய அட்சய திருதி உண்டியல், குபேரன் உண்டியல், குட்டி உண்டியல். உங்களுக்கே தெரியும், பார்த்தா அந்த டைரியில் இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். ஸோ இந்த உண்டியல் தான். இந்த உண்டியல் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியல். ஸோ இதுதான் நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே என்கிட்ட ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியல் இது ஒன்று மட்டும்தான். மற்ற எல்லா உண்டியலுமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல் தான் வச்சுருக்கேன்.
இது ஏன் ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலாக வாங்கினேன்னா, இது நான் மட்டும்தான் சேவ் பண்ணுறேன். ஃபோர் மந்த் மட்டும்தான் சேவ் பண்ணுவேன். அட்சய திருதி முடிஞ்சோடனே இதை எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் இதை நான் சேவ் பண்ண மாட்டேன். கரெக்டாக அடுத்து ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணிட்டு திரும்ப அதே அட்சய திருதிக்கு மொதல் நாள் ஓப்பன் பண்ணி அதில் உள்ள அமௌண்ட்டை எடுத்துகிட்டு கோல்டு காயின் வாங்கிட்டு திரும்ப இதை தூக்கி உள்ளே வச்சுருவேன். ஸோ இதுக்காக வந்துட்டு வருஷம் வருஷம் ஃபோர் மந்த்துக்காக ஒரு உண்டியலை வாங்கி நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலை வாங்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு உண்டியல் மட்டும் ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலாக வச்சுருக்கேன். மற்ற எல்லா உண்டியலுமே வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலாக வச்சுருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி உண்டியல் வாங்கி வச்சாதான் எனக்கு என்னமோ அதை வந்துட்டு திரும்ப வந்து அந்த உண்டியலை வந்துட்டு உடச்சி எடுக்கிறது மூலமாக தான் ஒரு ஹேபிட் நல்லா இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. அது ஓப்பன் பண்ணி எடுக்கிறது எனக்கு அந்தளவு பிடிக்கல. ஸோ ஃபுல்லாக வந்துட்டு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் உண்டியல் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்குங்க, எங்கள் கொழுந்தன் பிள்ளைங்க அந்த மாதிரி எல்லாமே வருங்க. கீழே தான் உண்டியல் இருக்குன்றனால டப்புன்னு எடுத்து போட்டு உடச்சிருங்க அப்படின்றதுனால இந்த மாதிரி பிளாஸ்டிக் உண்டியல் தான் வச்சுருக்கேன். எனக்கு மண் உண்டியல் சேமிக்கணும்னு ஆசை. பட் அது வந்து பிள்ளையெல்லாம் கொஞ்சம் பெருசாக வளரட்டும் அப்படின்றதுக்காக ஒட்டி விட்டுட்டேன். ஸோ இதுதான் வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியல். ஸோ இந்த பக்கம் எடுத்துக்கலாம். இந்த உண்டியலில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அமௌண்ட் போட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு உண்டியல் கூட நீங்களும் வாங்கிக்கோங்க. ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலாக வாங்கிக்கோங்க, இல்லை ஓப்பன் வந்துட்டு பண்ண முடியாத உண்டியல், அது உங்களோட சாய்ஸ் தான். பட் எனக்கு வந்துட்டு four months one four months one தான் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த உண்டியல் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சாய்ஸ் தான் இதுவுமே. பட் உண்டியல் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி டெய்லி செவன்ட்டி ருபீஸு, வார வாரம் ஐநூற்றி இருபது அந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி உண்டியலில் போட்டாலும் சரி, இல்லை நான் சொன்ன மாதிரி அப்பப்போ கிடைக்கிற அமௌண்ட்டை போட்டாலும் சரி, ஸோ அது உங்களோடது தான். பட் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி என்னோடய பிளான் வந்துட்டு எப்போயாச்சும் போடுறது தான், கிடைக்கும் போதெல்லாம் அமௌண்ட்டு போடுறது. அதான் நான் சொன்னேன்னா சில டைம் வந்துட்டு நல்லாவே அமௌண்ட் என் கையில் கிடைக்கும். அதனால தான் எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்கா என்னென்னு எனக்கு தெரியலை. இப்போ நியூ இயருக்கும் எனக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொங்கலுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். என் ஹஸ்பண்ட் கொடுப்பாங்க, எங்கள் மாமனார் கொடுப்பாங்க, மாமியார் கொடுப்பாங்க, இவங்கெல்லாம் கொடுப்பாங்க. மூணு பேர்த்துக்கு நாலு பேர்த்துக்குமே கொடுப்பாங்க. ஆனால் என்ன டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி கம்மியாக கொடுப்பாங்க. ஸோ அப்படி கம்மியாக கொடுக்கும்போது இந்த இந்த மாதிரி போடும்போது அது அது ஒரு பெரிய அமௌண்ட்டு தானே. அப்போ ஒரே நாளில் நமக்கு ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா கிடைக்கும்போது அது ஒரு சேவிங்ஸ் ஆகிடுது. ஸோ அடுத்து வந்துட்டு பாப்பாங்க பர்த்டேக்குனா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கிடைக்கும். அப்போ அதில் வந்து கிடைக்கிறதுல சின்ன பொண்ணு கொடுத்துருவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட்டு. அப்புறம் நம்ம உடலை உடலை கிடைக்கிற அமௌண்ட்டை போட்டுகிட்டே வரும்போது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு ஆறாயிரம் ஏழாயிரரூபா கிட்டே சேமிச்சிருவேன். நான் வருஷம் வருஷம் ஒரு ஆறுரூபா கிட்டாச்சும் கண்டிப்பாக சேமிச்சிருவேன். ஸோ கோல்டு ரேட் அதிகமாக அதிகமாக தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ அதுக்கு பேலன்ஸ் அமௌண்ட் வந்துட்டு என் ஹஸ்பண்ட்டை கேட்டால் கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரரூபாக்குள்ளே அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான். ஸோ நம்ம சேவிங்ஸ்க்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது அவங்களும் சப்போர்ட் பண்ணணும்ல அப்படிங்கிறதுக்காக நான் முழு மூச்சாக வந்துட்டு நான் சேமிக்கவே மாட்டேன், எனக்கு ஒரு கிராம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிச்சி சண்டை போட்டு கேட்டால் அது மிகப்பெரிய தப்பு. நான் ஒரு எஃபோர்ட் போட்டு நான் ஒரு விஷயம் பண்ணி நான் சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்றப்போ அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்டை போய் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக செய்யணும்னு தோணும்.
நம்ம ஒரு விஷயமே பண்ணாமல் அட்சய திருதிக்கு எல்லோரும் தங்க தங்கம் வாங்குறாங்க, நம்மளும் வாங்கணும், நீங்கள் எப்படியாச்சும் அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறது தப்பு. நம்ம ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு அளவு அமௌண்ட்டை சேர்ந்துச்சு, ஒரு ஐயாயிரரூபா சேர்ந்துருக்கு, ரெண்டாயிரரூபா சேர்ந்துருக்கு, மூவாயிரரூபா சேர்ந்துருக்குன்னா நான் இந்த அளவு சேர்த்துருக்கேன்ப்பா உண்டியலில் போட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் கொடுங்க, நம்ம பேலன்ஸ் அமௌண்ட்டை போட்டு ஒரு ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்க கண்டிப்பாக முடியும். ஓகே, இவங்களும் ஓரளவு சேர்த்துருக்காங்க, நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டை தானே கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்க ஒரு ட்ரை பண்ணலாம். அதை நீங்கள் மொதல் நாளே வந்துட்டு சொல்லிடணும், இல்லை ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே வந்து சொல்லிடணும். அன்னைக்கே வந்து அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலும் அதுவும் வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா வந்துட்டு உடனே ரெடி பண்ணுறதுங்கிறது எல்லாராலையுமே முடியாது. எல்லார் கையிலையுமே வந்துட்டு கை அந்த அளவு காசு இருந்துகிட்டே இருக்க போகிறது கிடையாது. அப்போ நம்ம ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா, நான் இந்த அளவு அட்சய திருதியில் உண்டியல் சேர்த்துக்கிட்டு இருக்கேன், ஓரளவு அமௌண்ட்டு சேரும், நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட்டு மட்டும் எனக்கு கொடுத்துருங்க, பேலன்ஸ் அமௌண்ட்டு ஒரு மூவாயிரரூவா நாலாயிரரூவா வரும், ஒரு ரெண்டாயிரரூபா வரும், ஆயிரரூபா வரும் அப்படின்னு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கே தெரியும் ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ சேர்த்துருப்போம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் அவங்கக்கிட்ட க சொல்லிட்டீங்க, அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சொல்லிட்டீங்கன்னா நல்லது. இப்போ நம்ம உண்டியல் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஐயாயிரரூபா இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஒரு நாலாயிரரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி வைக்கிற இடத்துல மூவாயிரரூபா கேட்டோம்னா ஹாப்பி ஆயிடுவாங்க. அப்போ நம்ம ஐயாயிரரூபா இருக்கிற இடத்துல மூவாயிரரூவான்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரரூபான்னு சொல்லி வச்சிட்டோம்னா மூவாயிரரூவா வர வேண்டிய இடத்துல ரெண்டாயிரரூபா கேட்டாங்கன்னா நான் ரெண்டாயிரரூபா தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வார்த்தைகள் வரும். அதனால எக்ஸ்ட்ரா இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடு, இதுதான் என்னோடய பிளான் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால நான் சொல்கிறேன், இதில் கூட பாருங்கள், இதோட என்னோடய பிளான் இப்படி தான். நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன்னா இந்த மாதிரி சேவ் பண்ணுவேன், எக்ஸ்ட்ரா வர அமௌண்ட்டு இவ்வளோ தான் நான் சேமிச்சிருக்கேன், எக்ஸ்ட்ரா இந்த அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே தான் நான் சொல்லி வச்சுருப்பேன். ஆனால் ஓப்பன் பண்ணும்போது அவங்களும் தான் இருப்பாங்க. ஓப்பன் பண்ணி என்ன அமௌண்ட்டு இருக்கும், அதுக்கு பேலன்ஸ் வர அமௌண்ட்டாக கடைக்கு போயிட்டு பேலன்ஸ் எவ்வளோ வருதோ அதை அவங்க தான் பே பண்ணுவாங்க. அவங்க ஃபோன்பேல இருந்தோ கூகுள் பேல இருந்தோ அவங்க தான் பே பண்ணுவாங்க. அது கம்மியாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் நம்ம எக்ஸ்ட்ராவாக சொல்லி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க அவங்களோட அக்கௌண்ட்டில் அந்த அமௌண்ட்டை வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் ஒரு எந்த ஒரு பதட்டமும் பயமும் இல்லாமல் ஹாப்பியாக எடுக்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன். ஸோ அன்னைக்கு நாள் வந்துட்டு நல்லதாகவே நடக்கணும், இனிதாகவே முடியணும் அப்படிங்கிறதுக்காக தான். சண்டை கிண்டை வந்துடக்கூடாது. இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் சொல்கிறேன். நிறைய டைம் அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. காசு இவ்வளோ தான் சொன்னேன், இவ்வளோ தான் நான் கொண்டு வந்திருக்கேன், நீ இப்போ இங்கே வந்து அதிகமாக சொல்கிற அப்படி இப்படின்லாம் நடந்திருக்குல்ல. அந்த ஒவ்வொன்றும் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அதனால நான் சொல்கிறேன், எதாக இருந்தாலும் முன்கூடியே சொல்லிடுங்க, அதை எக்ஸ்ட்ராவே சொல்லி வச்சுருங்க. ஸோ அட்சய திருதிக்கு இந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். அட்சய திருதிக்கு ஒன் கிராம் கோல்டு காயின் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அட்சய திருதிக்கு கோல்டு காயின் வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசையும் கூட. ஸோ அது வந்துட்டு ஒன் கிராம்னு கிடையாது, ஐநூறு மில்லிகிராமாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லோரும் எடுக்கும்போது நீங்களும் எடுக்கணுன்றது தான் ஆசை. ஸோ கண்டிப்பாக எடுங்க. இந்த உண்டியல் சேவிங்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். Thank you so much. Bye.